இப்போ நம்ம 9 கோள்கள் என்று சொல்லப்படும் நவகிரகங்களினுடைய செயல்பாடு, அந்த நவகிரகங்களுடைய செயல்பாடும் இந்த நவகிரகங்களுடைய வழிபாடும் நமக்கு எந்த வகையில் உதவி செய்யுங்கிறத பற்றி எனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். 9 கோள்கள் மிக முக்கியமானவை. இந்த பிரபஞ்சம் இருக்குது, அண்ட சராசரத்தில் 9 கோள்கள் மிக முக்கியமானவை. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த 9 வாசல்கள் மிக முக்கியமானவை. இந்த 9 கோள்களும் இந்த 9 வாசல்களை கவனிச்சுக்குது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த 9 வாசல்களோட தொடர்புடைய அவயங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கிரகங்களுடைய செயல்பாடு மிக மிக முக்கியம். அப்போ இதை எப்படி வழிபடலாம், இந்த எனர்ஜியை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணலாம்னு ஒரு கேள்வி வருது. அது இப்போ நம்ம சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அந்த நவகிரக ஸ்தலங்கள் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அத்தனை நவகிரக ஸ்தலங்களும் கும்பகோணம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அங்கே ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும், அதாவது வைத்தீஸ்வரன், மார்ஸ்னா வைத்தீஸ்வரன், ராகு கேது, அதே போல் சூரியனார் கோயில், சந்திரன், சுக்கிரன், புதன், வெள்ளீஸ்வரர், அதாவது அக்னீஸ்வரன் சொல்லக்கூடிய வீனஸ்னுடைய கோயில், அதுக்கப்புறம் சனீஸ்வரன், இந்த மாதிரி 9 கோயிலும் ஒவ்வொரு பிளேஸில் தனித்தனியாக இருக்குது. அப்போ இங்கே போகிறது நல்லதா, இல்லை இந்த சென்னையை சுற்றி இருக்க கோயிலில் போயிட்டு நம்ம இந்த வழிபாடு செய்கிறது நல்லதான ஒரு கேள்வி நமக்கு வருது. இயல்பான ஒரு விஷயம்தான். ரெண்டு இடத்துலையுமே வழிபடலாம். ரெண்டுலேயும் என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய 9 நவகிரக ஸ்தலங்கள்லையும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த ஸ்தலத்துக்கு தேவையான ஒரு மார்ஸ், வைத்தீஸ்வரன்னா மார்ஸில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சினுடைய எனர்ஜி ஃபுல்லாக, நேர்மறை ஆற்றல் ஃபுல்லாக அந்த கோயிலில் ஒட்டுமொத்தமாக அங்கே கிடைக்கும். 100% இருக்கும். இப்போ அந்த இங்கே இருக்கக்கூடிய பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் இது 3000 வருஷம் பழமையானதுன்னு வரலாறு இருக்குது. இங்கே அந்த எனர்ஜி அப்படியே கிடைக்குமானா கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு இடத்துக்கும் அங்கே போக முடியாதவங்க இங்கே போகலாம். இப்போ அங்கே போகும்போது கூடுதலான நம்ம பலனை அனுபவிக்க முடியும். இங்கே நம்ம அடிக்கடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அங்கே நம்ம வருஷத்தில் ஒரு தடவையாச்சும் அங்கே போனால் நல்லது. அப்போ என்ன பண்ணுதுன்னா, இப்போ மார்ஸ் செவ்வாயினுடைய கிரகத்தை போய் அந்த கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எல்லா கோயிலையும் நம்ம நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். பிரகாரம் சுற்றி வரணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணிக்கையில் சுற்ற சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். பஞ்சபூதங்கள்னா 5, கோள்கள்னா 9, நட்சத்திரங்கள்னா 27. அப்போ 1 5 சுற்று சுற்றுங்க, இல்லைன்னா 9 கோள்களுக்குமான 9 சுற்று சுற்றுங்க. இல்லை அதுவும் என்னால் முடியும் அப்படின்னாக்க நட்சத்திரத்துக்களுக்காக 27 சுத்த நீங்கள் கண்டிப்பாக சுற்றலாம். இதுக்குள்ளே என்ன விரிஞ்ச ஒரு மருத்துவ விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 27 சுற்று சுற்றுறவங்களுக்கு சர்க்கரை நோயிலிருந்து விடுபட முடியும். அது அவங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்கும். ஏன் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில ஸ்தலங்களில் அதனுடைய சுற்றுப்பாதை, உதாரணமாக இப்போ புதன் ஸ்தலத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க அது 20 ஏக்கர் பரப்பளவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த சுற்றுப்பிரகாரத்தை நீங்கள் 27 முறை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அத்தனை உறுப்புகளும் தூண்டப்படும். அந்த கதிர்வீச்சினுடைய அந்த சக்தி, நல்ல சக்தி, அந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்ம உடலும் உள்ளமும் ரிசீவ் பண்ணும்போது, உள்வாங்கும் பொழுது அபரிமிதமான மனநலத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்ல விதமான புத்தி செயல்பாட்டிற்கும் அது காரணமாக அமையுது. இந்த ஒரு முறை இந்த நவகிரக வழிபாடு நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா அதில் என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாகத்தான் வந்து நம்ம சனீஸ்வர வழிபாடு நம்ம செய்யணும். முதல்ல 2 கோயிலை வந்து ரிவேர்ஸில் பார்த்துடணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு நடத்தணும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நம்ம வழிபட்டு முடிஞ்ச உடனே இப்போ நம்ம ரிவேர்ஸில் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த வைத்தீஸ்வரன் கோயில் வந்து விதிகளுக்கு அப்பாற்பட்டது. அப்போ அடுத்தது நம்ம ரிவேர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம். கீழ்பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே நீங்கள் வந்து திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை தரிசனம் பண்ணணும். இப்போ ரிவர்ஸில் முடிச்சிடுறோம். இப்போ கிளாக் வைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். கிளாக் வைஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட் ஒன் கடைசியாக தான் நீங்கள் வந்து சனீஸ்வரனை வழிபடணும். சனீஸ்வரனை வழிபட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்து அடுத்த நாள்லேருந்து ஒரு 48 நாள் நீங்கள் அப்படியே கடந்து வாங்க. உங்கள் மனசுலேயும் சரி, உங்கள் குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் எந்த நிகழ்வு உங்களுக்கு நடக்காமல் இருந்துச்சோ கண்டிப்பாக அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான வேலையை உங்களால் செய்ய முடியும். அது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும்.